அனைவருக்கும் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஃபீல்டு வந்து பார்த்திங்கன்னா இன்றமாலா வெரைட்டி. ஃபஸ்ட்டு பேட்சை வந்து பார்த்தீங்கன்னா பொய்ப்பாலைக்கு பின்னாடி வந்த ஈல்டு எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். கண்டிப்பாக ஆத்தூர் ஏரியாவில் தான் நம்ம அந்த வீடியோ பதிவை வந்து செய்கின்றோம். இதனுடைய முழுமையான தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்னுடைய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. காயினுடைய மருத்துவம் டிஃப்ரெண்ட்டாக பார்க்கலாம்.
போட்டுங்க, காய் பிடிக்கிறா பரவாயில்ல. தண்ணி இருக்கு வேண்டாம் போலாம்.
என்ன ஒரு மூன்றரை வருஷம் ஆயிடுச்சு. இப்போ இந்த வருஷம் பாலைக்கு ஃபஸ்ட் டைமாக வந்திருக்கு. biofit இயற்கை உயிர் உரங்களை தான் நம்ம வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். கரெக்டாக சரியான முறையிலும் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். Thank you.